இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இஷ்டமில்லாமல் கஷ்டப்படக்கூடிய, நீங்கள் இஷ்டப்பட்டே கஷ்டப்பட்டால் கூட கஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து உங்களை வந்து வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மை. ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய, இன்னும் கொஞ்சம் இந்த உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய, உங்களுடைய உறவு சம்பந்தப்பட்ட வகையில், நட்பு சம்பந்தப்பட்ட வகையில், சமூகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தெரியாத ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை இந்த குரு பயிற்சி கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மையான. எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது அஷ்டமஸ்தானத்துக்கு சுபகிரகம் பயிற்சி ஆகும் பொழுது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லித்தான் ஆகணும். இஷ்டமில்லாமல் கஷ்டப்படக்கூடிய, நீங்கள் இஷ்டப்பட்டே கஷ்டப்பட்டால் கூட கஷ்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து உங்களை வந்து வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த குரு பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மை. ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய, இன்னும் கொஞ்சம் இந்த உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய, உங்களுடைய உறவு சம்பந்தப்பட்ட வகையில், நட்பு சம்பந்தப்பட்ட வகையில், சமூகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தெரியாத ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை இந்த குரு பயிற்சி கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மையான. எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து தேவையில்லாத நட்டங்களை கொடுக்கக்கூடிய, தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய, யாரோ செய்கிற தவறுக்கு வந்து நாம் பலிகடா ஆகக்கூடிய சூழலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக இல்லாமல் பாதகமாக அமையும். அதுவும் இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால தேவையில்லாத கஷ்டங்களை, தேவையில்லாத அவமானங்களை அவ்வப்பொழுது கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவான் இருக்கிற இடம் வந்து எட்டாம் இடத்துல இருந்து தேவையில்லாத நட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் கூட இந்த குரு பகவான் பார்வை செய்யக்கூடிய இடம் இருக்கும் இல்லையா, அதாவது குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்துக்கு வந்து பாக்கிய சௌபாக்கியங்கள் அதிகம் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தை வந்து இந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால தேவையில்லாத விரயங்களை தடுக்கும், அல்லது அந்த விரயங்களுக்கு மேலே ஒரு சில வருமானங்களை கொடுக்கும். அந்த அளவில் வந்து இந்த குரு பார்வை இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆறுதலான விஷயம். அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து தன்னுடைய சப்தம பார்வை என்று சொல்லக்கூடிய நேர் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால தாறுமாறாக தறிகெட்டு கஷ்டப்படுகிற உங்களுடைய வாழ்க்கையில் ஓரளவு தன வரவுகளை கொடுக்கக்கூடிய, மன நிறைவுகளை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் வந்து அவ்வப்பொழுது ஒற்றுமைகளை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சலசலப்பு அப்படிங்கிறத விட கலகலப்பு அப்படிங்கிறத கைகூடி வரக்கூடிய பாக்கியங்களை இந்த குரு பகவான் நிச்சயமாக கொடுப்பார் ஏழாம் பார்வையாக. இதே குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக சுகஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏதாவது ஒரு வகையில் சுகமாக இருக்கக்கூடியது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை வந்து சிரிச்சுக்கிட்டே பொறுத்துக்கிட்டே தாங்கக்கூடிய வல்லமையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த குரு பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது உண்மை. ஆக குரு பெயர்ச்சி அப்படிங்கிற அமைப்பில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு மகிழ்ச்சி இல்லை. ஆனால் குரு பார்வை அப்படிங்கும் பொழுது ஓரளவு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு தான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய குரு பார்வை விருச்சிக ராசிக்கு அமையும்.
Super sir. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு ஓரளவுக்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதனால நம்ம குலதெய்வ விருட்சத்தினால விருச்சிக ராசிக்கு எந்த மாதிரியான பயன்கள் கிடைக்கும்?
அதாவது குரு பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்கு மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் குறைவு அப்படிங்கிறது உண்மையான விதி. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் இருக்கும் இல்லையா, குரு பகவான் ஒருவரை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய ஏழு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்துன்னு வைங்களே, அந்த சாதகமான பலன்களை பாதகம் இல்லாமல் சந்தோஷமாக அருளக்கூடிய பாக்கியம் இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. எதனால எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் நாம சொன்னதை கேட்காது, ஈசனே சொன்னாலும் கேட்காது. ஆனால் அந்த கிரகத்தினுடைய அதிதேவதை இருக்கும் இல்லையா, அந்த அதிதேவதை சொல்லும் பொழுது அந்த கிரகம் கேட்டுத்தான் ஆகணும். அந்த மாதிரி அந்த கிரகத்துக்கு உண்டான பூஜை அப்படிங்கிறத விட அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான அதிதேவதா பூஜை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து முழுமையாக ஆழமாக செய்யப்பட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பாதகம் இல்லாத பாக்கியங்களை பக்குவமாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.